அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மேலான அன்பான சகோதரர்களே, இதுக்கு முன்னைய வீடியோவில் உடலுறவு எந்த நேரத்தில் சிறந்தது என்பதை பற்றி பார்த்தோம். இப்பொழுது உடலுறவுக்கு தயாராகுதல் என்ற தலைப்பின் கீழ் பார்ப்போம். ஆரோக்கியமான உடலுறவை பராமரிப்பதற்கு உள ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் தயாராகுதல் அதன் நீடிப்புக்கு முக்கியமானது. உடலுறவுக்கு தயாராகுதல் புணர்ச்சிக்கு நிகராக முக்கியம் பெற்றுள்ளது. இருபாலாரும் தங்களை தயாராகிக் கொள்வதில் கவனம் இருப்பது மூலம் தங்கள் இணைவில் முழுமையாக இன்பம் காணலாம். இந்த விஷயத்தில் அசட்டையாக இருப்பது விபரீத விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம் மனைவிமார்களின் வீடுகளுக்கு நுழையும் பொழுது தம் வாயையும் பற்களையும் பல் துலக்கி மிஸ்வாக் கொண்டு சுத்தம் செய்வது வழக்கம். ஷுரஹ் இப்னு ஹானி அறிவிக்கின்றார், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம் வீட்டினுள் நுழைந்ததும் முதலில் என்ன செய்தார்கள் என்று நான் ஆயிஷாவிடம் வினவினேன். மிஸ்வாக்கை பயன்படுத்துவார்கள் என அவர் பதிலளித்தார். சஹீஹுல் முஸ்லிம் கிரந்தத்தில் பதிவாகியுள்ளது. நீண்ட பயணங்களிலிருந்து திரும்பி வருகையில் அல்லாஹ்வின் தூதர் அவருடைய தோழர்களும் இரவு நேரத்தில் தங்களுடைய வீடுகளுக்குள் எதிர்பாரா விதமாக நுழைய மாட்டார்கள். மாறாக தங்கள் மனைவிகளுக்கு முன்கூட்டியே செய்தி அனுப்பி அவர்கள் தங்கள் கணவர்களுக்கு தயாராகி இருக்க அவகாசம் அளிப்பார்கள். நாங்கள் அல்லாஹ்வின் தூதருடன் ஒரு போர் நடவடிக்கைக்கு சென்றிருந்தோம். நாங்கள் மதீனாவுக்கு திரும்பிய போது எங்கள் வீடுகளுக்கு செல்ல நாடினோம். அப்பொழுது நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாலையில் பின் நேரம் வரை காத்திருந்து வீடுகளுக்கு செல்லவும், இதன் மூலம் கலைந்த தலையுடன் இருக்கும் பெண் தன் கூந்தலை சீவி சரி செய்து கொள்வாள். தன் கணவனுடன் இல்லாத நிலையில் உள்ள பெண் தன் பருவ முடிகளை வலித்து கொள்வாள். சஹீஹுல் புகாரில் பதிவான ஹதீஸ். சஹீஹுல் முஸ்லிமிலும் சஹீஹுல் புகாரிலும் பதிவான ஹதீஸ். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்றார்கள், உங்களில் ஒருவர் பயணத்திலிருந்து மீண்டு இரவு நேரத்தில் வரும்பொழுது அவர் தன் குடும்பத்தாரிடம் ஓர் இரவு விருந்தாளியாக செல்லக்கூடாது. மாறாக சற்று தாமதிப்பது மூலம் கணவன் வீட்டில் இல்லாத பெண் தன் பருவ முடிகளை மலித்து கொள்ளவும், கலைந்த தலைமுடியுடன் இருக்கும் பெண் தன் கூந்தலை சீவி சரி செய்து கொள்ளவும் இயலும். சஹீஹ் அல் புகாரி, சஹீஹுல் முஸ்லிம் என்ற கிரந்தங்களில் பதிவான ஹதீஸ். இமாம் அபுல் ஃபராஜ் இப்னு அல் ஜௌசி தம்முடைய கிதாபில் இவ்வாறு கூறுகிறார். அதாவது தம்பதிகள் உடலுறவுகளுக்கென பகலிலோ இரவிலோ குறிப்பிட்ட நேரத்தை நிர்ணயித்து கொள்ள வேண்டும். இதன் மூலம் இருவரும் உடல் உளரீதியாக தயார் நிலையில் இருக்கவியலும். இது அவர்களின் இன்ப சுகத்தை மேம்படுத்துவது மட்டுமின்றி அவர்களின் ஒருவர் உடல் அல்லது உள ரீதியாக தயாரின்றி இருக்கும் சாத்தியத்தையும் அகற்றிவிடும் என்று அவர் இந்த கிதாபில் கூறுகின்றார். மனைவி தயாராகுதல் என்ற தலைப்பின் கீழ் முதலாவதாக சுத்தமும் தற்சுகாதாரமும். சுத்தமும் நலாஃபா தூய்மை, தொஹாரா, தற்சுகாதாரமும் இஸ்லாத்தில் அளப்பரிய முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள். தூய்மையே தொழுகைக்கு திறவுகோல். தொழுகை ஒரு முஸ்லிமின் வாழ்வில் முதன்மையான செயல். மேலும் தூய்மை அல்லாஹ்வின் அன்பை ஒருவருக்கு பெற்றுத்தருகிறது. அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக அதிகமாக பாவ மன்னிப்பு கோர்பவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். தீமையிலிருந்தும் விலகி இருப்பவர்களையும் தூய்மையானவர்களையும் நேசிக்கின்றான். குர்ஆனில் அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபு மாலிக் அல் அஷரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்றார்கள், தூய்மை இறை நம்பிக்கையின் பாதியாகும். சஹீஹுல் முஸ்லிம். எனவே ஓர் இறை நம்பிக்கையாளர் எல்லா நேரங்களிலும் சுத்தமாகவும் தூய்மையாகவும் இருக்க வேண்டும். இதை தன் மனவாழ்வில் இன்னும் உறுதியாக கடைபிடிக்க வேண்டும். வீட்டில் கணவன் இருக்கும் பொழுது அவருக்கு எதிரில் அழகாகவும் தூய்மையாகவும் இருக்க வேண்டுமே எனும் உணர்வே பெண்களில் சிலருக்கு இருப்பதில்லை. அதேவேளை பொது நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும் பொழுது அல்லது நண்பர்களை காணச் செல்லும் போது தங்களை தூய்மைப்படுத்தி அலங்கரித்து கொள்வதில் கவனமாக இருக்கின்றனர். வேறு சிலர் திருமணம் ஆகும் முன் தங்களை அலங்கரித்து கொள்வதில் பெரிதும் அக்கறை காட்டுவார்கள். ஆனால் தங்கள் மணவாளனை தேர்ந்தெடுத்து மணமுடித்த பின் இந்த முக்கியமான அம்சத்தில் அலட்சியம் காட்டுவார்கள். உண்மையில் இது இஸ்லாமிய போதனைகளுக்கு புறம்பானது. மனைவி முதலில் தன் கணவருக்காகவே தன்னை அலங்கரித்து கொள்ள வேண்டும். இதற்காக அவருக்கு நற்கூலியும் அளிக்கப்படுகின்றது. மஹ்ரம் அல்லாத குடும்பத்தார் அல்லாத ஆண்களின் கவனத்தை கவர்வதற்கு அழகுபடுத்திக் கொள்வது முழுக்க முழுக்க விலக்கப்பட்டதும் பெரும் பாவமும் ஆகும். அவள் வீட்டில் தன் கணவன் முன் இயன்றளவு மிக அழகாகவும் தூய்மையாகவும் இருப்பது அவசியம். வீட்டு வேலைகள் காரணமாக அவள் அலங்கோலமாக இருப்பின் வேலை முடிந்ததும் தன்னை தூய்மை செய்து கொள்ள வேண்டும். தன் வேலை முடிந்து நீண்ட நேரம் ஆகியும் அலங்கோலமாகவே திரிவது அவளுக்கு உகந்ததல்ல. ஆரோக்கியமான உடலுறவுக்கு கசப்புணர்வோ தொந்தரவோ ஏற்படக்கூடிய அனைத்தையும் தவிர்க்க வேண்டும். மனைவி வாய் நாற்றம் அல்லது வேறுவித உடல் நாற்றம் இன்றி இருப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் இது ஆசையை கெடுக்கும் முக்கிய விஷயமாக அமையக்கூடும். வாய் நாற்றம் அடித்தால் அவர்கள் பள்ளிவாசலுக்கு நுழைவதை கூட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்துள்ளார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார்கள். பூண்டு அல்லது வெங்காயம் உண்டவர்கள் எம்மிடம் வரக்கூடாது அல்லது இப்படி கூறினார்கள், அவர் நம் பள்ளிவாசலுக்கு வர வேண்டாம், தன் வீட்டிலேயே இருந்து கொள்ளட்டும் என்று கூறினார்கள். சஹீஹுல் புகாரி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், எவர் எந்த செடியை அதாவது பூண்டை உண்டாரோ இன்னொரு முறை எவர் வெங்காயம் பூண்டு சமையற் பூண்டும் உண்டாரோ என கூறினார்கள், அவர் நம் பள்ளிவாசலுக்கு வர வேண்டாம். ஏனெனில் ஆதமின் மக்கள் பாதிக்கப்படும் அதே பொருள்களினால் வானவர்களும் பாதிக்கப்படுகின்றனர். சஹீஹுல் முஸ்லிம். துர்நாற்றம் மனிதர்களை வானவர்கள் இரு சாராரையும் பாதிக்கின்றது என்பதை மேற்கூறிய நபிமொழி காட்டுகிறது. எனில் ஒருவர் தன் துணைவருடன் தீங்கிழைக்காமல் தவிர்த்திருப்பது இதைவிட முக்கியமானது என்பதன் காரணங்களை குறிப்பிட தேவையில்லை. எனவே மனைவி என்பவள் அழுக்கு, அசுத்த, வாய்நாற்றம், உடல் நாற்றம் அனைத்தையும் தவிர்ப்பதில் கவனமாய் இருக்க வேண்டும். பற்களை இயன்றளவு அடிக்கடி துலக்கி வாய் சுத்தம் பேண வேண்டும். இதன் மூலம் முத்தமிடும் வேளை துணைவருக்கு பாதிப்பு வராமல் காக்க முடியும். அவள் எப்பொழுதுமே தன் கணவன் முன் தான் தூய்மையாக இருப்பதில் ஆர்வமும் அக்கறையும் கொள்ள வேண்டும். ஒருவருக்கு உடல் நாற்றம் தொடர்பாக உண்மையில் பிரச்சனை உள்ளதென்றால் அவர் மருத்துவ சிகிச்சையை நாட வேண்டும். இந்த நிலையை சீர் செய்ய பல எளிய திறனுள்ள சிகிச்சைகள் உள்ளன. பொதுவாக உடல் நாற்றத்திற்கு மருத்துவ நோய்க்குரிய சோதனை அவசியமில்லை. எனினும் சரி செய்யும் முயற்சிகளை மீறி அது தொடர்ந்து நீடித்தால் மருத்துவ ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த விடயத்தை நாங்கள் பார்த்தோம். அடுத்த இரண்டாவது விடயம் அலங்கரித்தலும் அழகுபடுத்தலும் என்ற தலையங்கத்தில் அடுத்த வீடியோவில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.